ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் ஹரி ராமச்சந்திரன். ஹரிங்கிற பேரில் சில சில ஷார்ட் ஃபிலிம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். JOLLY RAMU channel பண்ணிக்கிட்டு இருக்கேன். JOLLY RAMU என் சேனல் பேர் JOLLY RAMU. எவ்வளோ இது வரைக்கும் எத்தனோ ஷார்ட் ஃபிலிம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதே போல் வந்து பாடல்களும் 10, 200, 250 மேலே பாடிக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு சரியான முறையில் வந்து எனக்கு லைக்கு ஷேருன்னு கிடைக்கல. நான் வந்து இந்த கலைத்துறையில் நான் மதித்து தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் வந்து சாதாரண மிடில் கிளாஸு, நான் வந்து பில்டிங் வேலை தான் எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நான் மிடில் கிளாஸாக தான். எனக்கு இந்த தொழில் இதில் வந்து எனக்கு அப்போவுமே வந்து நான் எந்த தொழில் செஞ்சாலும் அதை ஒரு ஆர்வமாக செய்கிறேன். அதே மாதிரி தான் இந்த கலைத்தொழிலையும் நான் ஆர்வமாக தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மக்களாக நீங்கள் வந்து எனக்கு வந்து ஆதரவு தந்தால் மட்டுமே தான் நான் இன்னும் மேலே வந்து போகிறதுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு உதவி எனக்கு வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்டில் தான் நீங்கள் வந்து நான் வந்து நீங்கள் என்னென்ன சொல்கிறீங்க, என்னென்ன இது பண்ணுறீங்க அப்படிங்கிறத வெளி உலகம் கேட்கும். அந்த கமெண்டு தான் என்னை தூக்கி விடும். அதே மாதிரி என்னோடய லிங்கை நீங்கள் தட்டி என்னோடய சேனலை நல்லா பாருங்கள். எல்லா விதத்துலையும் நீங்கள் எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்தா மட்டுமே தான் இந்த ஹரிங்கிற ஹரி ராமச்சந்திரன் வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு நான் போக முடியும். நான் என்றைக்கு எந்த இடத்துல போனாலும் என்னை தூக்கி விட்ட உள்ளங்களை நான் என்றைக்கு நான் மறக்க மாட்டேன். அதே போல் தான் நான் வந்து என்னோடய நண்பனான எல்லாத்துக்கும் ஒரு வேண்டுகோள், நான் வச்சுருக்கேன். என்னென்னா வந்து நான் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டேன். சிறு வயசில் வந்து சென்னைக்கு போனேன். சென்னையிலேருந்து கஷ்டப்பட்டேன். அப்படி நான் கடை வச்சேன், கடையை இழந்தேன். அதுக்கப்புறம் இந்த ஊருக்கு வந்தேன். நான், என் ஒய்ஃபு, என் மனைவி, நான் எனக்கு ஒரு பொண்ணு, பொட்டை பிள்ளை, ஒரு பையன் இருக்கான். நான் இருந்தாலும் என் பையனுக்கும் சரி, என் பொண்ணுங்களுக்கும் சரி, நான் வந்து நல்ல அப்பனாக நான் நல்லபடியாக நான் பார்த்துட்ருக்கேன். அதே போல் வந்து நான் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் என் பிள்ளைகளை நான் நல்லபடியாக தான் நான் வளர்த்து நல்லபடியாக தான் வச்சிட்ருக்கேன். ஏன்னா அதே போல் என் பொண்ணு வந்து இன்றைக்கி வந்து 8 படிச்சுட்ருக்கா, என் பையன் 5 படிச்சுட்ருக்கான். அதனால் நான் சொல்கிறது என்ன, எனக்கு நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும், ஒவ்வொரு ஷேரும், ஒவ்வொரு கமெண்டும், ஒவ்வொரு இதுவும் எனக்கு வந்து முன்னேற்றத்தை கொடுக்கும். மக்களை நீங்கள் வந்து எனக்கு வந்து நல்ல ஒரு வாய்ப்பை நீங்கள் எனக்கு தரணும். நீங்கள் அதாவது நீங்கள் பார்க்குறத வச்சு தான் இன்னொரு உலகம் பார்க்கும். அதனால தான் இந்த ராமச்சந்திரன் வந்து உங்களுக்கு வந்து வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னோடய சேனலை வந்து பாருங்கள். நான் வந்து பெரிய நடிகன் கிடையாது, நான் ஒரு சாதாரண ஒரு கொத்த வேலை செய்கிற மிடில் கிளாஸ் ஆள் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால் வந்து என்னோடய சேனலை பாருங்கள். JOLLY RAMU, Jolly ராமுங்கிற பேரில் நான் சேனல் வச்சுருக்கேன். என் சேனலை பாருங்கள். எல்லோரும் பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நண்பர்களுக்கு எல்லாத்துக்கும் என்னோடய அறிவுரை என்னென்னா வந்து எந்த உறவுகள் உங்களை வந்து தள்ளி வைக்கிதோ, உங்களை அலட்சியப்படுத்துதோ, எந்த உறவுகள், எந்த நண்பர்கள் யாராக இருந்தாலும் சரி, அந்த அலட்சியப்படுத்துகிறவங்ககிட்ட வந்து நீங்கள் வந்து வேதனையோ வெட்கமோ எதுவுமே படாதீங்க. அந்த இடத்துல வந்து நீங்கள் உங்களோட தகுதியை கூட்டிக் கொள்ளுங்கள். நீங்கள் வந்து என்றைக்கும் வந்து யாருக்கும் நீங்கள் வந்து பயந்தவங்களோ மடிஞ்சவங்களோ கிடையாது. அதாவது வெற்றிங்கிற இதில் வந்து நீங்கள் சாதிக்கணும். இதே போல் நான் எந்த அளவுக்கு நான் முயற்சி பண்ணி நான் இந்த அளவுக்கு நான் பண்ணிக்கிட்டு இருக்கணும். அதாவது வந்து உழைப்புங்கிறது வந்து எல்லாத்துக்கும் ஒரு இது. உழைப்புங்கிறது எல்லாத்தையும் சாத்தியமானது. அதனால் உழைங்க, நல்லா உழைங்க, யாரை பற்றி கவலைப்படாதீங்க. ஒரு சொந்த பந்தம் நம்மளை மதிக்கலை, ஊரார் மதிக்கலை, நண்பர் மதிக்கலை அப்படிங்களாம் நீங்கள் எதுவுமே நினைக்காதீங்க. நீங்கள் வந்து உங்களோட குறிக்கோளில் நீங்கள் நல்லா இருங்க, நல்லா தைரியமாக உழைங்க, தைரியமாக யாரையும் வந்து ஏமாத்தாதீங்க. அதாவது ஏமாற்றி பொழைக்க நினைக்காதீங்க. அதாவது வந்து இந்த பொய் சொல்கிறது வந்து ஒரு விதம். அதாவது வந்து எல்லாரும் வந்து பொய் சொல்லாத ஆளே கிடையாது. பெரிய பெரிய மேதை வந்து பெரிய பெரிய ஆட்கள் வந்து ஒரு ஒரு இடத்துல பொய் சொல்லி தான் அவங்க வந்து, ஆனால் அந்த பொய்யில் வந்து ஒரு நியாயமான ஒரு இதாக தான் இருக்கணும். அதாவது வந்து நீங்கள் வந்து நல்லா உண்மையாக உழைங்க, உண்மையாக இருங்க, கடவுளை நம்புங்க. அதாவது நம்மளை படைத்த கடவுளை நம்புங்க. உண்மையாக நம்மளை படைத்தது மொதல் கடவுள் நம் தாய் தந்தை மட்டும்தான். அப்பா அம்மாவை நல்லபடியாக பார்த்துக்குங்க. அடுத்தபடியாக தான் சாமிங்கிற உக்கிரமான தெய்வங்கள், நம்மளோட தாய் தகப்பனால் வந்த குலதெய்வங்கள் அனைத்தும் நல்லபடியாக வணங்குங்க. நீங்கள் வந்து மெல்லும் மேலும் சிறப்பாக இருக்கணுங்கிற உங்களோடு சேர்ந்து நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். அதே போல் நீங்களும் தைரியமாக போராடுங்க, எந்த காரியத்திலுமே தைரியமாக போராடுங்க, தைரியமாக இருங்க. அப்போ தான் நம்ம ஜெயிக்க முடியும். அதாவது ஒரு இடத்துல போனால் அவ்வளோ கிண்டல் பண்ணுவாங்க, எல்லாருமே கிண்டல் பண்ணுவாங்க. என்னடா அவன் இப்படி இருக்கான், அவன் இப்படி இருக்கான், என்னடா அவன் பாக்கெட்டில் 10 ரூபா கூட இல்லை, என்னையா அவன் நம்மளை ரொம்ப சீப்பாக. அந்த சீப்பாக பண்ணாலும் அந்த இடத்துல நம்ம வந்து கௌரவமாக இருந்தோம் இருக்கணும் அப்படிங்கிற வெறித்தனம் மட்டும்தான் இருக்கணும். ஒழிஞ்சு அவன் இப்படி பேசிட்டானே அப்படின்னு சொல்லி அவனை தப்பாகவே யாருமே நினைக்கக்கூடாது. சில சில இடத்துல வந்து சொந்த பந்தங்கள்லாம் நம்ம கேலி பேசத்தான் செய்வாங்க, ஒரு அலட்சியம் பண்ண தான் செய்வாங்க. ஆனால் பணங்கிற இடத்துல வந்து நம்ம வந்து அந்த சொந்த பந்தங்கிட்டயோ இல்லை மற்ற உறவுகிட்டயோ இல்லை நண்பர்கிட்டயோ பணம்னு கேட்க போனால் அவங்க நம்மளை வந்து ஒரு கீழே ஸ்டெப் கீழே இறக்கி தான் பார்ப்பாங்க. ஆனால் ஒன்றே ஒன்று நான் சொல்கிறேன், உங்களை 1000 கடன் 1000 பிரச்சனை எது வந்தாலும் நண்பன்ட்ட கேளுங்க, அடுத்தவங்கள்ட்ட கேளுங்க. ஆனால் சொந்த பந்தத்திட்ட மட்டும் என்ன கேட்டு அந்த இடத்துல தரத்தை குறைச்சி என்றைக்குமே இருக்காதீங்க. இதான் ஒரு. அதே போல் கடன் வாங்கணும்னு நினைக்கவும் செய்யாதீங்க. கடன் வாங்கி ஒரு பொழப்பு நடத்தணுங்கிற நினைக்காத. ஆனால் நான் ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா, நான் இப்படிலாம் நான் இருந்து நான் வந்துகிட்ருக்கேன். அதனால தான் என்னோடய அனுபவம் உங்களுக்கு வரக்கூடாது என்ன அப்படிங்கிறதுல தான் நான் வந்து உங்களுக்கு வந்து இந்த பதிவை நான் வச்சுருக்கேன். என்ன அதனால் என்றைக்குமே வந்து தன் உழைப்பால் உயரணும், கடனால் நம்ம உயரணும்னு நினைக்கவே கூடாது. கஞ்சோ கூழோ நம்மகிட்ட என்ன இருக்கோ அதை சாப்பிடணும், அதை வச்சு நம்ம முன்னேறணும். நான் சொல்கிறது இந்த ஒன்றே ஒன்று தான். அதாவது என்னடா அதுவன் ஒரு இதுவாக பேசுகிறான் எல்லாத்துக்கும், அப்படி கிடையவே கிடையாது. நான் யாரையும் தப்பாவோ குறையோ யாருமே நான் சொல்லவே இல்லை. என்னோடய உயிரான என் மக்களுக்கு எல்லாத்துக்கும் நான் சொல்கிற அறிவுரை ஒன்றே ஒன்று தான். உழைப்பை நம்பி செய்யுங்க. நீங்கள் வந்து மேலும் மேலும் வெற்றி ஆகுங்க. எல்லாத்துக்கும் தாய் தந்தை நமக்கு உறுதுணையாக இருப்பாங்க. அதே போல் நம்ம வணங்கக்கூடிய நம்ம இஷ்ட தெய்வமான நம் குலதெய்வமான எல்லா தெய்வமும் நமக்கு வந்து உறுதுணையாக இருக்கும். உழைப்பு நம்பி உயருங்க. இந்த ராமச்சந்திரனுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க. கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த கமெண்டில் சொல்லி என்னை வந்து வாழ வைங்க. நன்றி, வணக்கம்.